கண்டுபிடிச்சிட்டேன். ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ச்சே. ப்ரோ ப்ரோ வாங்க டிஸ்கார்ட் வாங்க. உங்களோட பிசி இதை காட்டுங்க, ஸ்டோரேஜ் காட்டுங்க.
டிஸ்கார்ட்ல தான் இருக்கேன்.
இல்ல இல்ல ஸ்டோரேஜ் காட்டுங்க.
ஸ்டோரேஜ் ஸ்டோரேஜ் காட்டுறதா?
ஹேக் போட்டு வந்திருப்பீங்க நினைக்கிறேன். ஹேக் போட்டு வந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
அதுக்கே ஸ்டோரேஜ பார்க்கணும்.
வாங்க டிஸ்கார்ட் வாங்க.
அதான் ஸ்டோரேஜ் அதானே.
எல்லாரும் அதுல தானே போயிட்டு பாப்பாங்க.
வேற லெவல் ப்ரோ நீங்க. இது கன்னு வேணுமா ப்ரோ?
அதுல தானே போயிட்டு பாப்பாங்க.
எந்த கன்னு ப்ரோ?
ஃபிஸ்டால் அடிங்க. இல்லைன்னா ஃபிஸ்டால் அடிங்க. அப்போ அடிக்க முடியுதா பார்க்கலாம்.
பிஸ்டா ப்ரோ? அதெல்லாம் சரி ஓகே ட்ரை பண்றேன் ப்ரோ. அது கஷ்டம் ப்ரோ, எனக்கு தெரியாது ப்ரோ அது.
ப்ரோ லாங் போங்க, லாங் போங்க, லாங் போங்க. குளுவாலே வேணாம், ஓடுங்க
ப்ரோ என்ன ப்ரோ வரத்தால க்ளோஸ் பண்ணி ப்ரோ.
அதான் ப்ரோ ப்ரோ யானி வேற இதுல வேற இதாகுது ப்ரோ.
ப்ரோ நீ என்ன ப்ரோ ஆர்லயே இருக்க? ஏ
ப்ரோ, ஓடுங்க, குளுவாலே போடாதீங்க.
ஏன்னா ஓடிட்டா போட்டுறாரு.
ப்ரோ வெடி போடுங்க வெடி போடுங்க.
1v1.
JP bro குளுவாலே போட மாட்டாரு.
எதனால
ஏன் கூட 1v1?
ஆமா
ஏன் எதனால ப்ரோ?
Okay.
அப்ப வாரல ப்ரோ. என் சிங்கம் என்ன வருது
நான் கமெண்ட்ரி கொடுக்குறேன், நீங்க ரெண்டு பேரும் ஆடுறத.
Oh my god.
Bro? இப்பவும் சொல்லிக்கிறேன், எனக்கு வந்து பீஸ்ல வந்து பயங்கரமா ஆட தெரியும்.
Okay
நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருப்பீங்க.
bro bro நீங்க ஏஸ் அடிச்சுலாம் வீடியோ போடுறீங்க, 1v4 அப்புறம் 22 ஸ்ட்ரைக்லாம் அடிக்கிறீங்க, விளையாட தெரியலன்னு கதை கொடுக்குறீங்க பாத்தீங்களா?
ஆமாம்மா கில் ஸ்ட்ரீக்.
இது என்ன?
ஓகே ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஐயோ ராமா,
போலாம் போலாம் போலாம்.
ஓகே
ஏஜே ஜெஃபி வெர்சஸ் ஜிபியா ப்ரோ.
எஸ் கைஸ்,
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன தெரியுமா? ஓடுறது, எகுறது, சுடுறது, இது மட்டும்தான் தெரியும். அப்புறம் கேப்சுலா கழுத்தி பிடிச்சி கன் வாங்குறது.
ஜெஃபி ப்ரோ சின்ன கண் எடுத்திருக்காரு, ராமு ப்ரோ பெரிய கண் எடுத்து
ப்ரோ ப்ரோ குளோவல் எடுக்க வேற எந்த கண்ணு ஆடுறது? ஐயோ.
அவர் ஒரு கண் வச்சிருக்காரு.
குளோவாலே போடக்கூடாது, நான் போடுவேன் ப்ரோ. இப்பயும் சொல்லிட்டேன்.
Okay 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 bro.
இதுல ஒண்ணு என்னன்னா, நான் போட்டா குளோவால் மட்டும்தான் போடுவேன்.
Bro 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 who will win this மேட்ச்னு போல் செட் பண்ணிருக்காங்க ப்ரோ. நான் வந்துட்டு GAMING PUYAL bro
அடுத்த அடுத்த
Bro
vote
அடுத்த போல்.
எல்லாம் போடாதீங்க ப்ரோ, எனக்கு பயமா இருக்கு ப்ரோ.
போடுறேன் ப்ரோ. GAMING PUYAL தான் ஜெயிப்பன் போட்டிருக்காங்க ப்ரோ, ஓட் பண்ணி.
அங்க என்ன ப்ரோ பண்ற?
ஐயோ
ப்ரோ ப்ரோ எங்க ப்ரோ? ஐயோ
ப்ரோ நான்
ஐயோ நீங்க நான் பாத்துட்டு தான் ஓடுறீங்கன்னு நினைச்சேன் ப்ரோ.
ப்ரோ ப்ரோ நான் அந்த பக்கம் போனா அட நாராயணா, உன்னை பார்த்துட்டு ஓடுறேன்னா நான் ஏன் ப்ரோ அந்த பக்கம் ஓடுறேன்? ஏன் ப்ரோ இப்படி என் மானத்தை வாங்குற?
ஐயோ
நான் ப்ரோ பிங்கு தான்
ஐயோ
ப்ரோ எங்க இருக்கீங்க ப்ரோ? ஐயோ எங்க ஓடுறேன்னு தெரியலையா ப்ரோ.
ப்ரோ முன்னாடி தான் இருக்க.
கேப்சலா கைத்துட்டேன் ப்ரோ. எனக்கு பிங் ப்ராப்ளம் ப்ரோ.
கேப்ஸ்ல காமிச்சிருக்கீங்களா?
அட நாராயணா,
நான் பாடி செட் அடிச்சு உங்களை சாவடிக்க போறேன் பாருங்க.
ஐயோ
ப்ரோ. 20 HP இருக்கு ப்ரோ. மெட்கிட்
ப்ரோ இருங்க, கன் எடுக்க மாட்டான் ப்ரோ, கன் எடுக்க மாட்டான் ப்ரோ இவன். இருங்க ப்ரோ, இருங்க ப்ரோ, அடிச்சிடாதீங்க அடிச்சிடாதீங்க. எதை எடுத்து நான் கன் எடுப்பான்னு தெரியலையே.
மெடிக்கிட்ட போடுவோம்.
1 1 1 2 3 அப்படிதான் நமக்கு.
இருங்க ப்ரோ, எது மெடிக்கிட்டுன்னு தெரியல.
கண்டுபிடிச்சிட்டாரு காலு.
5 5 மெடிக்கிட்டு 5.
ஐயோ
இருங்க இருங்க ப்ரோ, கன் எடுக்க மாட்டான்.
வேணாம்
இருங்க ப்ரோ, அடிக்க மாட்டேன். இருங்க ப்ரோ.
ப்ரோ, நான் எதுவுமே பண்ணல ப்ரோ.
ஏன் ப்ரோ நீங்க வேற பயப்படுறீங்க?
இல்ல இல்ல புசுக்கு எங்கேயாச்சும் போட்டீங்கன்னா
இருங்க, எந்த கன் எடுக்க மாட்டான், நானே கவலையில இருக்கேன். எங்கயா இது வேற கன் எடுக்கிறது? நான் படம் எடுத்துட்டேன் ப்ரோ ஒரு வழியா.
அவ்வளோதான் ப்ரோ.
இதுக்கப்புறம் சிங்கம். வாங்க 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 வாங்க.
3 ப்ரோ கன் எடுக்கிறதுக்கு. ப்ரோ
கண்டுபிடிச்சிட்டார். ஐயோ ஐயோ ஐயோ
ஐயய்யோ! ஐயய்யோ! ச்சே! ப்ரோ ப்ரோ வாங்க டிஸ்கார்ட் வாங்க. உங்களோட பிசி இத காட்டுங்க.
டிஸ்கார்ட்ல தான் இருக்கேன்.
ஸ்டோரேஜ் காட்டுங்க. இல்ல இல்ல ஸ்டோரேஜ் காட்டுங்க.
ஸ்டோரேஜ் ஸ்டோரேஜ் காட்டுறதா?
ஹேக் போட்டு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஹேக் போட்டு வந்தீங்கன்னு நெனைக்கிறேன்.
அதுக்கு ஏன் ஸ்டோரேஜ பார்க்கணும்?
வாங்க டிஸ்கார்ட் வாங்க.
அதான் ஸ்டோரேஜ் அதானே.
எல்லாரும் அதுல தானே போயிட்டு பாப்பாங்க.
வேற லெவல்ல ப்ரோ நீங்க. இது கன்னு வேணுமா ப்ரோ?
அதுல தானே போயிட்டு பாப்பாங்க.
ஆமா ஆமா. அது எதுக்குள்ளேயே பாப்பாங்க ப்ரோ.
கன்னுலாம் வேணாம் ப்ரோ. இரு ப்ரோ.
நம்மளுக்கு எதுவும் தெரியாது ப்ரோ.
ஜெஃபி ப்ரோ இப்ப கஷ்டம் ப்ரோ.
ப்ரோ
ஜெஃபி ப்ரோ இப்போ உங்களால முடியாது.
ஏன் ப்ரோ?
அவர் எடுத்த கண்ணு வேற, அவர்
என்ன ப்ரோ இப்படிலாம் பயமுறுத்துறீங்க? நான் வரமாட்டேன் ப்ரோ.
கிரனேட் வச்சுட்டாரு.
எடுத்திருக்கிற கண்ணு.
அதான் ப்ரோ செவனேன்னு நான் பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கேன். சும்மா கிடந்தவன ஊதி ஊதியே அடி வாங்க விடுறீங்க பாத்தீங்களா? இருங்க.
எம்டனா ப்ரோ?
இவன் வேற இருங்க. அதாவது நீ ஒரு வீரன் அடிச்சிருந்தா நானே வாங்கி குடுத்திருப்பேன். நீ அடிச்சது ஒரு புள்ள பூச்சிய. ஐயய்யோ! ச்சே! ப்ரோ எப்படி ப்ரோ?
எம்பி பாட்டி திருடிட்டாரு ப்ரோ.
ப்ரோ இது MP40 இருந்தாங்க.
bro இருங்க.
ப்ரோ அது ஒரு விஷயம் இருக்கு, நான் சொல்றேன்.
இருங்க
அது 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 அந்த மாதிரி விஷயம் ப்ரோ.
ப்ரோ அதான்.
நான் லைவ் முடிச்சு உங்களுக்கு பர்சனலா சொல்றேன்.
ப்ரோ அதான். அதான் ரூ. 5000 இருந்தா போதும்னு நெனைக்கிறேன். ப்ரோ வாட்டு ப்ரோ.
அவ்வளவு காஸ்ட்லி இல்ல
ஆ ஆ சொல்லுங்க ப்ரோ.
ரூ. 5000 இருந்தா போதும்னு நெனைக்கிறேன். என்ன சொல்றீங்க?
போதும், நீங்க மெசேஜ் பண்றீங்க அவருக்கு.
ஆளுக்கு ஒண்ணு வாங்கி போட்டுருவோம் வரான் ப்ரோ.
அதான்.
ப்ரோ.
இல்லன்னா இல்லன்னா ப்ரோ நான் ரூட்டர் கிட்ட கேட்போமா?
ப்ரோ நீங்க அவனை விடுங்க ப்ரோ. ஐயோ
ப்ரோ அவர்கிட்ட ஸ்கின் இல்லை ப்ரோ. காய்ஸ் அவர் போக்கர்ல
இருந்தாலும் குடுங்க.
ப்ரோ, நான் அதுல நான் அதுலயே
ஆடுறாரு.
அதனால
ஆடல விடுங்க. நான் ஸ்கின் எல்லாம் அன்னைக்கு அது போக்கர் மட்டும் எக்கேப்ல இருக்கு.
ஐயோ
சரி. Bro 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 கன்னு குடுங்க.
Bro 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 bro
நான் அந்த பக்கம் வந்துட்டு இருக்கேன்.
ஐயோ ப்ரோ ப்ரோ ஆமா ப்ரோ ப்ரோ கன் உங்ககிட்ட இருக்குன்னு சொன்னீங்களா?
இதெல்லாம் நியாயமே இல்ல. ப்ரோ ரூல்ஸ் படி இருங்க இருங்க.
ஓகே
ரூல்ஸ் படி 4க்கு 4 அடிக்கணும் நானு. அடிச்சாதான் அடுத்து 5வது ரவுண்டு.
4 கன்.
அடுத்த 5வது ரவுண்ட் அப்பனா தான் நான் வருவேன்.
ஓ சரி. நான் நேருக்கு ஓகே நேர் கிட்ட வந்தா ஆடுவேன். ஓகேவா?
வாங்க வாங்க.
எம்ஜிஆர் ஸ்டைல் கைஸ்.
ஆ ஓகே.
அவர் இப்பதான் இத்தனை பிசி வாங்கியிருக்காரு. இப்பதான் பழகிட்டு இருக்காரு.
ஆமா ஆமா. ஆ பொய் ப்ரோ, ஸ்ட்ரைக்லாம் அடிக்கிறாரு ப்ரோ. எந்த கண்ணு ப்ரோ?
ஃபிஸ்டால் அடிங்க இல்லன்னா ஃபிஸ்டால் அடிங்க. அப்போ அடிக்க முடியுதா பாக்கலாம். ஆ.
ப்ரோ அதெல்லாம் சரி ஓகே ட்ரை பண்றேன் ப்ரோ. அது கஷ்டம் ப்ரோ, எனக்கு தெரியாது ப்ரோ அது.
ப்ரோ லாங் போங்க, லாங் போங்க, லாங் போங்க. குளுவாலே வேணாம், ஓடுங்க
ப்ரோ என்ன ப்ரோ வரத்தால க்ளோஸ் பண்ணி ப்ரோ
அதான். ப்ரோ ப்ரோ யானி வேற இதுல வேற இதாகுது ப்ரோ.
ப்ரோ நீ என்ன ப்ரோ ஏர்லயே இருக்க? ஏ
ப்ரோ, ஓடுங்க, குளுவாலே போடாதீங்க.
எல்லாம் ஓடிட்டாங்க போட்டுறாரு.
ப்ரோ வெடி போடுங்க வெடி போடுங்க வெடிக்கிட்டு போடுங்க வெடிக்கிட்டு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆயிக்கலாம்.
ஐய்யய்யோ! ஐய்யய்யோ!
வெடிக்கிட்டு போடுங்க
அதான் அதான். நான் உன் பக்கமும் வரல. நீ என் பக்கம் வராத. நீ என் பக்கம் வராதன்னு சொல்லிட்டேன்.
அவ்வளோ சுட்டுருங்க அவரை. ஐயோ
நீ என் பக்கம் வராதன்னு சொல்லிட்டேன்.
ப்ரோ.
ப்ரோ ப்ரோ அவர் மாட்டிக்கிட்டாரு
ஐயோ
ப்ரோ எனக்கு 300 குறைய மாட்டேங்குது ப்ரோ.
ப்ரோ, சுட்டுருங்க.
பாருங்க க்ளோவாலாம் உடைக்காரு.
ப்ரோ என் பக்கம் எனக்கு 300 குறைய மாட்டேது ப்ரோ.
ப்ரோ நான் மாட்டிக்கிட்டேன், வெளியே போற கடிச்சேன்.
ஓ பிங்க் 300ஆ?
இல்ல
300 குறைய மாட்டேது ப்ரோ எனக்கு.
பாருங்க தலைவனுக்கு பிங்க் இல்லைன்னா அடிச்சிருவாரு.
ப்ரோ எங்க மேல இருக்காரு? இப்ப பாருங்க என்னோட ப்ரோ பிளேயர் ஷாட். ஐயோ சீக்கிரட்டா இருங்க. வா வா செல்லக்குட்டி. இப்ப பாருங்க என்னோட ப்ரோ பிளேயர் ஷாட்ட.
ப்ரோ ப்ரோ மறுபடியும் ப்ரோ ப்ரோ தெரியாம தெரியாம கீழே விழுந்துறேன் ப்ரோ. இருங்க, நான் ஏதோ ஒன்று ட்ரை பண்ணலான்னு பார்த்தேன்.
வாங்க இப்ப பாருங்க என்னோட ப்ரோ பிளேயர் ஷாட்.
ஐயோ ப்ரோ ப்ரோ ஐயோ, வீட்டு மேல குதிச்சிடலான்னு பார்த்தேன் ப்ரோ.
எப்படி? ப்ரோ உக்காந்து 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 எழுந்திருக்கிறதுக்கு எந்த பட்டன்னு தெரியலையே.
ஐயோ. ஓகே ஓகே ப்ரோ ப்ரோ எந்த கண்ணில் ஆட்டம் சொல்லுங்க.
சரி இப்ப இருங்க. நீங்களா டெசர்ட் ஈகிள்ல ஆடி பாருங்க. இல்ல USB 2 எடுத்துக்கங்க.
அப்படி
இல்ல M500 M500 அதுல அடிச்சா சாவ மாட்டீங்க.
அதுதான்.
100 தான் போகும்.
இல்ல இல்ல
இப்படிதான் சொல்லி சொல்லி
உண்மையா?
242 போவோம்
கூட்டு போய்
இல்ல இல்ல bro bro level 3 helmet bro. என்ன வரல ப்ரோ. சேச்சா நான் போய் சொல்லுவேனா?
ப்ரோ. அவர் ஹெல்மெட்டே வாங்க,
ப்ரோ நான் மறந்துட்டேன் ப்ரோ. ப்ரோ நான் ஹெல்மெட் வாங்க மறந்துட்டேன் ப்ரோ.
வாங்கலையா ப்ரோ? ப்ரோ இந்தாங்க இந்தாங்க, நான் தரேன் நான் தரேன் நான் தரேன், இந்தாங்க.
ஹெல்மெட் வச்சுட்டு எதுவுமே வாங்கல எங்க ஆளு.
ச்சே இம்மா நேரம் மறந்துட்டேன் ப்ரோ.
ரைட்டு ப்ரோ. எங்க இருக்கீங்க? இங்க இருக்கேன்.
5700 இருங்க முதல்ல நேருக்கு நேர் வாங்க.
இதர் ஜாவ் பாய்.
இருங்க இப்ப பாருங்க வாங்க.
வாங்க. அடிச்சு போட மாட்டீங்களா ப்ரோ?
வாங்க இப்ப அடிக்கலாம் மாட்டேன் ப்ரோ.
நான் ஒரு அடி அடிச்சா செத்துருவீங்க.
வா ப்ரோ.
உங்ககிட்ட ஹெல்மெட் இல்ல.
ப்ரோ எனக்கு
அவர் பட்டன் தேடிட்டு இருக்காரு ப்ரோ.
இந்தாங்க வெஸ்ட், இந்தாங்க ஹெல்மெட்.
எங்க இருக்குன்னு கூட தெரியல. ஏய், ஏய், சத்தியமா எம்மா உஷாரான ஆளு பாருங்களேன். ஐயோ
ஹெல்மெட் எடுங்க.
நாங்கெல்லாம் ரன்னிங்லேயே ஓடுவோம்ல.
அது ரன்னிங்ல போட்டுட்டு ஓடிட்டாருப்பா.
ஐயோ
நின்னு அடிச்சிடலாம்னு நினைச்சேன்.
ஐயோ ப்ரோ 103
நான் நம்ப மாட்டேன்.
ப்ரோ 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 இருங்க, நேருக்கு நேர் வாங்க ப்ரோ.
அடிச்சிட்டாரு.
ப்ரோ ப்ரோ உக்கார பட்டன் எங்க இருக்குன்னு தெரியல. இருங்க ப்ரோ.
Shift shift shift.
இவன் வேற திரும்ப வெளியே வர மாட்டான். ஷிஃப்ட் ஆயிடுச்சுனா ப்ரோ எனக்கு ஓடுறது.
ஐயோ
கண்ட்ரோல் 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 அமைக்கணும்.
ப்ரோ எங்க ப்ரோ புஷ்ல
பாத்தீங்களா
ஆல்டா
போறாரு?
கன் சுவிட்ச் எல்லாம் பாத்தீங்களா எவ்வளவு மாசா பண்றேன்னு? ப்ரோ இருங்க ப்ரோ, என் பின்னாடியே வராதீங்க ப்ரோ. இருங்க ப்ரோ, மெடிக்கல் எல்லாம் போட்டுக்கிறேன்.
நீங்க தான் ப்ரோ வர தெரியும். வெடி போடுங்க வெடி போடுங்க.
என் பின்னாடியே இருங்க. நீங்க நின்ன இடத்துல இருந்து ஒன் ப்ரோ.
நான் நான் ஐயோ ப்ரோ நான் ஜோனுக்குள்ள அடி வாங்கிட்டு வரேன்.
நான் எனக்கு க்ளோவாலே விட மாட்டேது ப்ரோ, கடுப்பாக்குது. இருங்க 5ஆம் நம்பர். சரி விடுங்க. இதெல்லாம் ஆண்டவனோட சப்போர்ட் எனக்கு. ப்ரோ இருங்க. ஏய் ப்ரோ என்ன ப்ரோ உக்காந்து உக்காந்து அடச்சே அடச்சே.
இருங்க, எனக்கு கண்ணெல்லாம் எடுத்தீங்கன்னா அப்படி ஓடிடுவேன். கண்ணு எடுத்தா நாங்க சார் வருவோம்ல. ஓகே ஸ்டார்டா ப்ரோ? என்ன ப்ரோ பண்றீங்க
ப்ரோ அப்படி கேப்பா
தள்ளி விடு ப்ரோ அவரை. Jeffy bro
bro. இருங்க ஒரே நிமிஷம்.
ப்ரோ?
உக்கார பட்டன் எங்க இருக்குன்னு தெரியல ப்ரோ. அது தேடிக்கிறேன் இரு ப்ரோ.
ஓகே நான் பிங்கோ நினைச்சிட்டேன் ப்ரோ.
சி பிங்லாம் இல்ல ப்ரோ. பிங் வந்து 300 இருக்கு
bro come on bro.
ஈஸி தான் ப்ரோ.
ப்ரோ.
ஓகே
கமான்.
சத்தியமா
ஸ்டார்டா ப்ரோ?
என் கூட விளாண்டது நீங்க சும்மாவே இருந்திருக்கலாம்னு நீங்க இப்ப யோசிக்க போறீங்க.
ப்ரோ ப்ரோ
எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க.
பின்னாடி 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 பின்னாடி
ஸ்டார்ட்ன்றதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும்.
இதாங்க பின்னாடி வரேன்.
போடு ப்ரோ போடு ப்ரோ.
வாங்க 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 போடு.
போய் போடு ப்ரோ.
நைஸ் ஒரு கட்டு அடி.
இன்னும் கொஞ்சம்
ஹெட்ஷாட்.
ஐயோ ஐயோ ப்ரோ ஆள் இல்ல.
எப்படி
ஐயோ வேற லெவல்.
ப்ரோ? ப்ரோ அப்புறமா ரீப்ளே பாருங்க. ஹெட்ஷாட் அடிச்சிட்டேன்.
கையுங்காலும் மாட்டிக்கிட்டேன்.
ஆமா 125.
ரீப்ளே பாருங்க அப்புறமா.
125. ப்ரோ
என்னமா தலைவன் அடிச்சா?
ஐயோ!
இனி என்னோட ஃபேவரட் கன் UMP தான் ப்ரோ. ஆமா கமெண்ட்ஸ் கொஞ்சம் படிங்க. எல்லாரும் என்ன கழுவி கழுவி ஊத்துவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ! க்ளூ வால் வாங்கிட்டேன் தெரியாம.
இருந்தாலும் இருந்தாலும் காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனை விட பயங்கரமா இருக்கும்னு ரிவெஞ்ச் கொடுக்காம விட மாட்டேன்.
ஐயய்யோ!
இந்த டயலாக் தான்.
இப்போ வர ப்ரோ இப்ப வாங்க.
<laughs>
இப்ப வேணா பாருங்க. இவ்வளவு நேரம் நீங்க பின்னாடி இருந்து சுத்தி வந்து அடிச்சிட்டீங்க. இப்ப நேருக்கு நேர் வாங்க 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 வாங்க.
வரேன், வரேன், வரேன்.
கோப்ப போட்டு அடிக்கணும் இல்லையா பாருங்க.
4 ரவுண்ட் வந்ததுக்கப்புறம் டெசர்ட் ஈகிள் எடுப்பேன்.
இப்ப நானும் எகுறோம். எதுனாலும் ஓகே.
ஐயோ
வாங்க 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 வாங்க. ஏய் ப்ரோ என்ன ப்ரோ?
First blood.
Bro என்ன ப்ரோ? ச்சே!
ப்ரோ 2 ஒன் டாப் ப்ரோ.
எங்க ஆள் வேற அப்படி படுத்திருக்கான்.
ஐயய்யோ! <laughs>
அதான் எங்க ஆள் வேற அப்படி படுத்து கிடக்குறான். மனசு கஷ்டமா இருக்குது.
நான் 20 தான்.
எனக்கும் தான். அதான் நான் டெலீட் பண்ணிட்டேன். ப்ரோ முன்னாடி தான் இருக்கேன்.
மாட்டுனீங்க நீங்க.
First blood.
ஏய்
ப்ரோ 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 ஹெல்மெட் வாங்கலையா?
ப்ரோ ப்ரோ மறந்துட்டேன் ப்ரோ.
ப்ரோ அச்சோ!
மறந்துட்டேன் ப்ரோ. இருங்க.
என்ன ப்ரோ ஒரே அடியா செத்துட்டீங்கன்னு பாக்குறேன்.
இந்த மேட்ச் வாங்குறேன் ஹெல்மெட்ட. இருங்க என்ன அடிக்காதீங்க. நான் க்ளோவால் பட்டன தேடுறேன்.
ப்ரோ கன்னு தரேன் ப்ரோ, கன்னு தரேன் ப்ரோ.
ஆ ஆ.
ஐயோ!
ஓ கன்னு தர்றீங்களா?
இந்தாங்க. <laughs> ஆமா.
இருங்க ப்ரோ நிக்கிறது எங்க இருக்குன்னு தெரியல.
ஐயா glue வால் வேற வாங்கிட்டேன்.
MP5 level 3 bro.
Bro இருங்க.
ஆமா.
ஆ எதுக்கு இப்ப க்ளோவால் குடுத்தீங்க? ஓ MP5 எடுத்துட்டேனா நானு?
ப்ரோ அத நான் தெரியாம எடுத்துட்டேன். ஆமா.
சரி இருங்க.
ஓகே ரெடியா?
Come on bro.
3ஆம் நம்பர் அழுத்துனா க்ளோவால் எடுத்துருவான்.
ஐயோ
ப்ரோ இருங்க ப்ரோ.
ப்ரோ வெடி போடுங்க, வெடி போடுங்க, வெடி போடுங்க ப்ரோ.
ஆ சரி இருங்க இருங்க இருங்க. பொறுமை மிகவும் பெரியது.
இந்தாங்க, இந்தாங்க. இந்த ஹெல்மெட் எடுத்துக்கோங்க.
இருங்க இருங்க இருங்க.
ப்ரோ ப்ரோ
எப்படி? ப்ரோ இதெல்லாம் ஹேக்கர் ஷாட்டு.
ப்ரோ ஹெல்மெட் எல்லாம் கழட்டி கொடுத்தேனே ப்ரோ.
இதெல்லாம் ஹேக்கர் ஷாட்டு. <laughs>
ஐயையோ! ச்சே ரன்னிங்லயே கழட்டி போட்டுருக்கணும் ப்ரோ.
இந்த மாரியா?
மறந்து தெரியாம வந்து பக்கத்துல உட்காந்துட்டேன்.
<laughs> ப்ரோ 126
ஐயையோ!
ஹேக்கர்
126ன்னு கிட்டத்தட்ட 10 டைம் எனக்கு போச்சு. கிட்டத்தட்ட 10 டைம் எனக்கு போச்சு. வீடியோ எடுத்திருந்தேன்னா உங்களுக்கு காமிச்சிருப்பேன்.
நான் பேக் ஓபன் பண்ணி உட்கார்ந்துட்டு இருந்தேன் ப்ரோ. ஐயோ!
அதனால தான் ஹேக்கர் ஷாட்டு.
ஆஹ.
ப்ரோ நான் வீட்டுக்கு மேல ஏறிட்டேன். எங்க ஊர்லலாம் வீட்டுக்கு மேல ஏறுனா தப்பு ப்ரோ.
வீட்டுக்கு மேல ஏறிட்டீங்களா? ஆ?
ஏறவே இல்லை.
வீட்டுக்கு மேல ஏறி அடிக்கக்கூடாது. இருங்க கீழ இறங்கிட்டேன். எனக்கு வேற க்ளோ வால் விழ மாட்டுது.
பிங்கு பிங்கு போகுது, பிங்கு போகுது. அம்மா
இங்க பாருங்க பின்னாடி ராங்.
இருங்க. அட நாராயணா.
சரி வந்துட்டாரு.
அடச்சே மேல இருக்கிறீங்களா? ப்ரோ நான் 10 டைம் அழுத்துனா தான் ப்ரோ ஒரு க்ளோ வாலே விழுது.
தலைக்கு மேல.
இருங்க ப்ரோ, இருங்க ப்ரோ. நான் அப்படி போய்க்கிறேன்.
பிங்க உங்களுக்கு பிங்க தெரியுது. ஓகே ஓகே ஓகே.
அம்மா ரொம்ப பிங்கு. எனக்கு 12 13 நம்பர் போகுது.
அட நாராயணா.
ரெடினா சொல்லுங்க.
எனக்கு எத்தன தெரியுமா? ஆ ஓகே ப்ரோ ரெடி வாங்க.
ஐயோ போடு ப்ரோ,
அப்பா!
ப்ரோ மாட்டுனேன் மாட்டுனேன்
அப்பா!
போடு ப்ரோ, போடு ப்ரோ.
மாட்டுனேன் மாட்டுனேன். ஐயய்யோ!
ஐயையோ!
ஐயோ! ப்ரோ மாட்டுனேன்.
நான் ஓடிருவேன்.
எங்க ப்ரோ ஆள காணோம் வீட்டுள்ள?
நான் வந்து டெலிபோர்ட்
ப்ரோ ப்ரோ அந்த
மெடிக்கல்
ஆக்கு.
ப்ரோ தெரு தெருவா ஓடுறாரு ப்ரோ.
வெடி போடுங்க, வெடி போடுங்க. அடிச்சு போடுங்க ப்ரோ.
சரி.
நேரா ஓடியாதீங்க.
சரி இருங்க இருங்க. இருங்க இருங்க. அதான் அதான் நான் மெடிக்கிட் போடுறேன். ப்ரோ இவரு என்ன துண்ட காணோம் துணிய காணோம்னு ஓடுறாரு. ப்ரோ மாட்டுனீங்க.
நான் ஓடுறேன்ப்பா.
ஒருவேளை நம்ம ஆளுக்கு பிங்க் ஆகுதோ ரொம்ப.
ப்ரோ நான் அடிச்சா 5 நிமிஷம் கழிச்சு தான் ப்ரோ டேமேஜே காட்டுது.
ஆமாமா அவருக்கு.
ப்ரோ
நானே சுத்தமா அடிக்க மாட்டேன். இதுல வேற இது 1/4 மணி நேரம் கழிச்சு தான் அடிக்குது.
எங்க இருக்காரு?
இங்க ப்ரோ மேலலாம் போனா தப்பு நீங்க.
சே இப்ப மட்டும் ஃபேஸ் கேம்
இங்க ப்ரோ.
எங்க ப்ரோ உங்கள காணோம், தேடிட்டு தான் போனேன். எங்க இருக்கீங்க?
ப்ரோ பின்னாடி தான் ப்ரோ. ஐயோ ப்ரோ
ப்ரோ என் பின்னாடி.
போட்டு ஹெட்ஷாட்டு.
ப்ரோ
ஐயோ மூடு bro, hacker shot.
bro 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 ஐயோ நீங்க என்ன பார்க்கலன்னு நினைச்சேன் ப்ரோ.
Bro hacker shot பாத்தீங்களா?
ப்ரோ ப்ரோ ராம ப்ரோ நீங்க ஃபர்ஸ்டே பாத்துட்டீங்க தானே?
பாத்து
உண்மையே சொல்லுங்க. அதான் அதுல பாருங்க எங்க ப்ரோ இருக்கீங்கன்னு வேற கேக்குறாரு.
ப்ரோ
ஐயோ
ப்ரோ எங்க ஆயா எங்க அப்பா பெத்த அம்மா மேல சத்தியமா நான் பாக்கல ப்ரோ. ஏதோ ஃப்ளூக்ல திரும்பினேன், நீங்க அந்த பக்கம் எகுறீங்க.
ஐயோ மேல ஏற நீங்க பாத்துட்டு தான் வந்தேன்.
ப்ரோ இது வேற.
அதுக்கு நீங்க வீடியோ போட்டு
Bro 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 இரு ப்ரோ.
ஹெல்மெட் எங்க ப்ரோ? ராம ப்ரோ
மெடிக்கிட் போட்டுக்கிறேன்.
ப்ரோ 165 போது ஹெல்மெட் வாங்கலையா?
ப்ரோ ஹெல்மெட்டே காணோம் ப்ரோ.
இல்ல இல்ல காலி
ப்ரோ என் ஹெல்மெட்ட காணோம் ப்ரோ.
ம்.
ஏன் ப்ரோ இப்படி இருக்க?
இந்தாங்க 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 நான் தரேன்.
இந்தா வந்துட்டேங்க.
இந்த போட்டு ஓட்டு எடுத்துக்கோங்க.
இதோ இருங்க. நீங்க போட்டு ஓடுனத நான் எங்க இருந்து போய் எடுக்கிறது? ஆப்பா எடுத்துட்டேன்.
நான் கிட்ட வர மாட்டேன்ப்பா.
நிக்கிற பட்டன் எது ப்ரோ? ப்ரோ நிக்கிற பட்டன் எதுன்னு தெரியல ப்ரோ. ஓடிட்டே தான் இருக்கான் இவன் வேற. இருங்க இருங்க இருங்க. அடிக்காதீங்க அடிக்காதீங்க
Bro bro
ப்ரோ.
அடிக்காதீங்க
ஓடுற பட்டனே மறுபடியும்
okay.
அடிக்காதீங்க.
அமுக்குங்க, நின்றோம்.
ஆ மாட்டீங்க மாட்டீங்க
போடு
Bro bro bro
மாட்டீங்க மாட்டீங்க.
போடு போடு போடு
Headshot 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 headshot
bro அடிக்காதீங்க அடிக்காதீங்க. ஐயோ
bro. Rama bro, Ram bro நீங்க
headshot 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 headshot.
இதெல்லாம்
Bro
ஹேக்கர்னு சொல்றாங்க ப்ரோ.
ப்ரோ ட்ரைனிங் வரீங்களா? என்கிட்ட மாசத்துக்கு 300 தான்.
ட்ரெயின்
ஹேக்கர் லெவல்ல அடிச்சு.
மாசத்துக்கே 300 தானா? பரவாயில்லையே.
இத முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு அந்த செட்டிங்ஸ் சொல்லி குடுத்துட்டு போங்க எங்க வேணா.
ஆ
ப்ரோ இது வேற.
ஆ சரி ப்ரோ.
ஐயோ
சோலி முடிஞ்சு சோலி முடிஞ்சது. நான் இப்ப போய் லைவ் பார்க்க போறேன். நான் எந்த அளவுக்கு ப்ரோ பிளேயர் ஷாட்லாம் ஆடி இருக்கேன்னு.
ப்ரோ நீ அடிச்ச எல்லாமே ப்ரோ பிளே ஷாட் தான்.
அடி ப்ரோ பாரு ப்ரோ. ரூ. 5க்கு நடிக்க சொன்னா ரூ. 5000க்கு நடிக்கிற ப்ரோ.
உண்மையில எல்லாமே ஹெட் ஷாட் தான் நீ அடிச்சது ப்ரோ.
வேற லெவல் ப்ரோ.
அஞ்சுமே ஹெட் ஷாட் ப்ரோ நீ அடிச்சது.
ஐயோ.
<laughs> நாளைக்கு அத கட் பண்றேன், ஷார்ட்ஸா போடுறேன்.
ம்.
ம்.